Hi, welcome to நம்ம ஃபேவரட் குக்கிங் சேனல். இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் வந்துட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வந்துட்டு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே தேங்காய் எண்ணெயில் தான் வந்துட்டு மீன் குழம்பு வைப்பேன். இதில் வந்துட்டு இப்போது 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழமாக நான் பெரிய தக்காளியாக வந்து எடுத்திருக்கேன், அதனால் ஒன்று வந்து சேர்த்துருக்கேன். மிக்சியில் வந்துட்டு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சின்ன தக்காளி பழம்னா வந்துட்டு ஒரு 2 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வந்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது மீன் மசாலா வந்துட்டு நான் வந்து சக்தி மீன் குழம்பு மசாலா வந்து சேர்த்துருக்கேன். ஊர்லலாம் வந்து அடிக்கடி வந்துட்டு இந்த மசாலாவில் தான் வந்துட்டு குழம்பு வைப்போம், ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு வந்து நம்ம குழம்பு வைக்கணுன்னா மசாலாலாம் வந்து அரைக்காமல் இந்த மாதிரி வந்துட்டு கடையில் வந்துட்டு வாங்கக்கூடிய மசாலாவில் வந்துட்டு நான் வந்து சக்தி மசாலா தான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். அது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா வந்து சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் வந்து மசாலா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு வந்துட்டு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை வந்து சேர்த்துட்டு கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு நல்லா திக்கான தேங்காய் பால் வந்துட்டு இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் வந்துட்டு நான் வந்து எடுத்திருக்கேன் தேங்காய் பாலுக்கு. தேங்காய் பால் சேர்த்த உடனே க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் வந்து சேர்த்துக்கலாம். மீன் வந்து க்ளீன் பண்ணுறப்பே கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் உப்புலாம் வந்து சேர்த்து க்ளீன் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் சேர்க்குறப்ப வந்துட்டு நமக்கு அந்த மீனோட ஸ்மெல் வந்துட்டு ரொம்ப தெரியாது. இப்போ மீன் வந்து சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்துட்டு குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்துட்டு மீன் சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு குழம்பு ரொம்ப கொதிக்க விடாதீங்க. இப்போ குழம்புக்கு வந்துட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு வெந்தயமும் கம்மியாக சேர்த்துக்கோங்க, குழம்பு வந்து அப்புறம் கசக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நீங்கள் வந்து உங்ககிட்ட வடகம் இருந்துச்சுன்னா வடகம் கூட வந்துட்டு தாளிப்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் வந்து நம்ம வேறு எந்த மசாலாவும் வந்துட்டு சேர்க்க தேவையில்ல, அந்த ஒரே ஒரு மசாலா மட்டும் வந்து சேர்த்தா போதும். குழம்பு வந்துட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.